உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சும் நிரந்தரம் இல்லாத ஒரு அன்புக்கு ஆசைப்பட்டு அந்த அன்பு கிடைக்காம ஏமாந்து தனியா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, வாழ்க்கையில் பல தோல்விகளை நீங்கள் அதிகமாக சந்தித்து இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்குல்ல, அதுவும் உங்களுக்குன்னு மனதில் தெம்பையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனை அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா ஜென்ம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்க போகிறது. அதை விட உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடைய போகிறது. உங்களுடைய விரயஸ்தானத்தில் ராகு, வெளிநாட்டில் வாழக்கூடிய மீனராசிக்காரர்களுடைய விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் கண்டிப்பாக பண செலவு, சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில கேதுங்கிறது ஆறாம் இடத்துல இருப்பதனால பொறாமை குணம் அப்படிங்கிறது உங்களை சுத்தி நிறைய பேருக்கு இருக்கும். உங்களுக்கு அதிகமான ஏக்கங்கள் ஏற்படலாம். உங்களை மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய உறவும் உங்களுக்கு மனதிற்கு தேவையான ஒரு உறவும் உங்கள் கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு விலகலாம். இப்படி பல பிரச்சனைகளையும் பல துக்கங்களையும் மனதில் சுமந்து கொண்டு ஒரு அர்ப்பணிப்பா வாழ்றீங்க அப்படின்னா அது மீனராசிக்காரங்க தான். ஏன் இவங்க அர்ப்பணிப்பா வாழ்றாங்கன்னா, நிறையா மீனராசிக்காரர்கள் வேலைக்கு போய் சம்பாதிச்சு இஷ்டத்துக்கு செலவு பண்ணி ஏதோ வாழ்க்கைய ஆடம்பரமா வாழ்ற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில என்ன தெரியுமா, அந்த ஆடம்பரம் அப்படிங்கிறதுக்கு நடுவுல அவங்களுடைய சந்தோஷத்தை தாண்டி சுற்றி உள்ளவர்களுக்கான நேரமாக தான் இருக்கும். மீனராசிக்காரங்க ஒரு ஃபேன் வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஃபேனுடைய காத்து வேற யாருக்கோ போகுதுன்னு அர்த்தம். மிக்சி வாங்குறாங்கன்னா நல்ல சாப்பாடு யாருக்கோ கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏசி வாங்குறாங்கன்னா தன்னால் முடிந்த சந்தோஷத்தை பிறருக்கு கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். முக்கியமான விஷயம், இவங்க எந்த ஒரு பொருளை சூஸ் பண்ணி செலவு பண்ணாலும், ஒரு நல்ல வீடு கட்டுறாங்க அப்படின்னா தன்னுடைய உழைப்பால் தன் வீட்டில் உள்ளவர்கள் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அடகு வைத்து அந்த வாழ்க்கையின் அடகின் மேல் நீந்தக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தான். பழமொழி ஒன்று உண்டு, தனக்கு மிஞ்சியதுதான் தானம். ஆனா தன்னுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெறுத்து தன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமா இருந்தா போதும், தன்னை சுற்றி உள்ளவர்கள் எந்த விதமான வருத்தமும் இல்லாமல் இருந்தா போதும். ஏன்னா மீனராசிக்காரர்களுடைய சந்தோஷம் என்ன தெரியுமா? தன்னை சுற்றி உள்ளவர்கள் மன்னிக்கக்கூடிய விஷயங்கள் தான். சுற்றி உள்ளவங்க இதான் சொல்லிடுவாங்களோ, அவங்க இதான் வருத்தப்பட்டுருவாங்களோ, நம்மளால இதான் அவங்க கஷ்டப்படுவாங்களோன்னு யோசிச்சு யோசிச்சு வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. மீனராசிக்காரங்க நாற்பது வயசு வரைக்கும் பாருங்க, நிறைய மீனராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒண்ணுமே இருக்காது. காரணம் என்ன, உலகத்திற்காக வாழ்கிறார்களோ இல்லையோ, உலகம் இதான் கேள்வி கேட்குமேன்னு யோசிப்பாங்க. ட்ரெஸ்ஸுலேருந்து, வாழ்க்கையிலேருந்து, குழந்தையிலேருந்து, ஏன் தன்னுடைய ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு காரணம். கண்டிப்பா இந்த வீடியோவை மீனராசிக்காரங்க ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒன்று சொல்றேன், உங்க வாழ்க்கையை உங்களுக்காக வாழ பழகுங்கள். முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணம், சுகம் உங்களுக்காக வாழ்ந்துக்கங்க, உங்களுக்காக சேர்த்து வைங்க. நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தயவு செய்து சொல்கிறேன், சிம்மம் துலாம விட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நல்ல வாழ்க்கை போகுதுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா அவசரப்பட்டு வாழ்க்கையில அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றோம்னு இந்த முக்கியமான காலகட்டத்துல உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகங்களையும் இழந்து விடாதீர்கள். ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. உடல் ரீதியான அக்கறைகள் அதிகமா எடுத்துக்கணும். இந்த உடல் ரீதியான அக்கறைகள் எடுக்காம யாருக்கோ ஒருத்தங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாரோ ஒருத்தங்க வாங்கின வட்டிக்கு நம்ம பணம் கட்டுறது, ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எந்த விதமான பலனும் இருக்காது. மேஜரா இன்னொரு விஷயம் சொல்றேன் மீனராசிக்காரங்க, இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு வேணா அடுத்தவங்க கொடுக்கலாம், ஆனா அடுத்தவர்கள் உங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இது பணத்திற்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய அன்பிற்கும் தான். வெளிப்படையா சொல்றேன், சொரணை இல்லாமல் இருக்காதீங்க. ஒரு வாட்டி திட்டினா கொஞ்சமான புரிஞ்சுக்கோங்க. ஒரு வாட்டி உங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா ஏன்னு கேளுங்க. நம்ம பிறந்தது நம்ம பிறந்தது பிறரின் அலட்சியத்திற்காக அல்ல, நம்மளுடைய லட்சியத்திற்காக மட்டுமே. அதுவும் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி நாலாம் பாதத்தை உள்ளடக்கிய மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறார். ஸோ நீங்க யாருக்கும் வாலண்டியரா அட்வைஸோ உதவியோ பண்ணாதீர்கள். நீங்க உதவி வாலண்டியராகவோ அட்வைஸோ பண்ணீங்கன்னா உங்களை மதிக்கவே மாட்டாங்க, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. கருவேப்பிலை மாதிரி மட்டும்தானே தவிர உங்களை எந்த இடத்துலையும் ஸ்வீட்டு மாதிரி எதிர்பார்க்க மாட்டார்கள்.
காரணம் அன்பு, நம்பிக்கை, துரோகம், ஏமாற்றம். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த நான்கு படிகள் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற்றதா சரித்திரமே கிடையாது சார். திருமண வாழ்க்கைங்கிறத, காதல் வாழ்க்கை, பணம், இந்த மூன்றும் மூன்று கண்களாக இருந்தாலும் ஒரு கண்ணு கூட நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்காது. எந்த கண் தெரியுமா ஞானத்தை கொடுக்கும்? அறியாமை. நம்ம அறியாமையே நம்பிக்கை பிளைண்டா வச்சுட்டு போயிட்டு இருக்கோம் பாருங்க, அதுதான் ஞானத்தை கொடுக்கும். பரவாயில்ல, முடிந்தது முடிந்து போய்விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒவ்வொரு மீன ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும் தான் சார் எனக்கு ஆசை. நீங்க இது மாதிரி இழந்துட்டே இருக்கணும், நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் நிறைய வீடியோ போட போறேன், அது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் சார் நான் ஒரு லைஃப்ல போய் மாட்டிக்கிட்டேன், இதான் என் வாழ்க்கைன்னு முடிவாயிருச்சு, ஏதோ ஒன்று சொல்லுங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு ஏதோ ஒன்று நடக்கட்டும்னு நினைச்சிட்டு நான் வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கேன், நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், நிறைய கஷ்டத்துல நிக்கிறேன், சரி ரைட்டு ஏதோ நடந்துட்டு போட்டோம், நான் நம்பிக்கையில வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், வாழ்க்கையில முக்கியமான கட்டத்துல இருக்கேன் சார், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை சார், இந்த கோவிலை சொல்லுங்க சார், வணங்கிட்டு தவறாம முடிவெடுக்காம வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கேட்டகிரியில இருந்தாலும் மீனராசிக்காரர்களை இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் என்ன இருநூறு சதவீதம் பலன் கொடுக்கும். அப்பேற்பட்ட கோவில். இந்த வீடியோ போறேன்னா சாதாரணமா போட மாட்டேன். ஒரு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய ஒவ்வொரு கிளைண்ட்டும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் நல்லா இருக்கு சார், நான் மீனராசிக்காரங்க நல்லா இருக்கேன், நிறையா மீனராசிக்காரங்கிட்ட சொல்லுங்க என் வாழ்க்கை மாறினாமே அவங்களுக்கும் மாறணும்னு சொல்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் இந்த கோவிலை பதிவு பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜென்மசனி நடக்கிறது. ஜென்மசனி நடக்கும்போது கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் போயே ஆகணும். போனால் அதனுடைய பலன் அதிகம். நான் இந்த வீடியோல எந்த கோவில் போகணும்னு மட்டும் சொல்றேன். அடுத்த வீடியோல இந்த கோவில்ல போய் நீங்க என்ன செய்யணுங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்றேன். ஏன்னா வீடியோ ஒரு லெவலுக்கு மேல லென்த்தா போச்சு அப்படின்னா அது ரொம்ப போர் அடிச்சிரும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் நவகிரக ஸ்தலங்களில் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட கோவில், முத்துக்குமார சுவாமி என்கின்ற முருகனின் ஸ்தலம், தன்வந்திரி ஜீவசமாதி உள்ள ஸ்தலம். இந்த கோவிலை பற்றி ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். தையல் நாயகி அம்மன் இங்கு வீற்றிருக்கிறார். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது தெம்பு, பேட்டரி ஃபுல்லா சார்ஜ் பண்ண மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்த மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வந்து பாருங்கள், உங்க வாழ்க்கையில திருப்பு முனை மட்டும் இல்லைங்க, மாற்றம் நிகழ்வது உறுதி. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மீன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.